ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நாம் so tenth standard social science ஹிஸ்ட்ரியில் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் யூனிட் எயிட் தான் அஹ், பார்க்கலாம். லெசன் டென்னு தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள். வீவர்ஸ், அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். வாங்களப்பா வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். சாஸ்தா கோவில் விளைவில் பிறந்த தமிழக சமூக சீர்திருத்தவாதி யார்? ஆன்சர் வைகுண்ட சுவாமிகள். திருவருட்பா எப்போது வெளியிடப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. திருவருட்பா எப்போது வெளியிடப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. வள்ளலார் காலம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்கு. வீவர்ஸ், இந்த லெசனு புக்கில் இருக்கிற ஃபுல் லெசனும் நான் முக்கியமான பாயிண்ட் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன். அதனால் இதுவே உங்களுக்கு இந்த லெசனுக்கு போதும்னு நினைக்கிறேன். அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. வைகுண்ட சுவாமிகள் ஆங்கிலேய ஆட்சியை வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி எனவும் திருவிதாங்கூர் ஆட்சியை கருப்பு பிசாசுகளின் ஆட்சியும் என்று அழைத்தார். ஆங்கில ஆட்சியை வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி என்று அழைத்தவர் வைகுண்ட சுவாமிகள். திருவிதாங்கூர் ஆட்சியை கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என அழைத்தவர் வைகுண்ட சுவாமிகள். நெக்ஸ்ட், ஆறுமுக நாவலருக்கு எதிராக கட்டுரை எழுதும் போரில் ஈடுபட்டனர். அயோத்திதாச பண்டிதர் காலம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. அயோத்திதாச பண்டிதர் காலம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு வரை. ஹென்றி எஸ் ஆல்காட் ஆதரவில் அயோத்திதாசர் பௌத்த மதத்தை தழுவினார். ஹென்றி எஸ் ஆல்காட் ஆதரவில் அயோத்திதாசர் பௌத்த மதத்தை தழுவினார். ஒரு பைசா தமிழன் அந்த பத்திரிகை, அது ஒரு பத்திரிகை, வாராந்திர பத்திரிகை. அது கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. ஒரு பைசா தமிழன் என்ற வாராந்திர பத்திரிகை கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, தொடங்கப்பட்ட ஆண்டு. நெக்ஸ்ட்டு, தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தங்கள். தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தங்கள் ராமலிங்க அடிகள் தான் ஃபஸ்ட்டு. வள்ளலார் என அறியப்பட்டவர் தான் ராமலிங்க சுவாமிகள். காலம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்கு வரை. வள்ளலார் என அறியப்பட்ட ராமலிங்க சுவாமிகளுடைய காலம்.
ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்கு வரை. இவர் வந்து மருதூரில் தான் பிறந்தார். ராமலிங்க அடிகளுடைய பிற பிறந்த ஊர் மருதூர். துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் எனும் கருத்தை முன்வைத்தவர் யாருன்னா ராமலிங்க அடிகள் தான். ராமலிங்க சுவாமிகள், வள்ளலார் என அறியப்பட்ட ராமலிங்க சுவாமிகள் தான். துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களைப் போல் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் எனும் கருத்தை முன்வைத்தவர். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தில் சமரச வேத சன்மார்க்கத்தை முன்வைத்தார். சங்கம் சாரி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தில் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை எனும் அமைப்பை நிறுவினார். எப்போன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தில். அது பின்னர் அது சமர சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ச சமரச வேத சன்மார்க்கம் தான் பின்னர் அதுக்கப்புறம் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. நெக்ஸ்ட் இலவச உணவகம் வடலூரில் அமைச்சார். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் தான் இலவச உணவு வழங்கினார். எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் வடலூரில். பாடல்கள், இவருடைய பாடல்கள் திருவருட்பா என தொகுக்கப்பட்டுள்ளது. ராமலிங்க அடிகள், அதாவது ராமலிங்க சுவாமிகள் வள்ளலார் அப்படிங்கிற அவருடைய பாடல்கள் வந்து திருவருட்பா என்ற பெயரில் தொகுக்கப்பட்டது. நெக்ஸ்ட் அயோத்திதாசர் பிறப்பு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு வரை சென்னை. இவர் தமிழ் அறிஞர், சித்த மருத்துவர், பத்திரிகையாளர், சமூக அரசியல் செயல்பாட்டாளர், அதில் எல்லாத்தையும் புலமை பெற்றவராக இருந்திருக்காரு. தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி மொழியில் புலமை பெற்றவர் அயோத்திதாசர். இவரெல்லாம் தமிழ் அறிஞர், சித்த மருத்துவர், பத்திரிகையாளர், சமூக அரசியல் செயல்பாட்டரா பா செயல்பாட்டாளராக இருந்தவர் அயோத்திதாசர் தான். அவர் வந்து தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி அப்படிங்கிற நான்கு மொழிகளில் புலமை பெற்றவர். தமிழ்நாட்டில் பல பள்ளிகள் உருவாக்க உந்து சக்தியாக திகழ்ந்தவர் யாருன்னா அயோத்திதாசர் தான். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ்நாட்டில் பல பள்ளிகள் உருவாக உந்து சக்தியாக திகழ்ந்தவர் யார்? அயோத்திதாசர்.
ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக பண்டிதர் அயோத்திதாசர் அத்வைதானந்தா சபை எனும் அமைப்பை நிறுவினார். ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக பண்டிதர் அயோத்திதாசர் அத்வைதானந்தா சபை அயோத்திதாசர் அத்வைனந்தா சபை எனும் அமைப்பை நிறுவினார். முதல் எழுத்து ஆ, அது வந்து ஒரு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டில் அவர் அயோத்திதாசரும் ஜான் ரத்தினம் என்பவரும் திராவிட கழகம் எனும் அமைப்பை நிறுவினாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டில் அயோத்திதாசரும் ஜான் ரத்னம் என்பவரும் திராவிட கழகம் எனும் அமைப்பை நிறுவினர். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தில் திராவிட பாண்டியன் எனும் இதழையும் தொடங்கினார். அயோத்திதாசர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தில் திராவிட பாண்டியன் எனும் இதழை தொடங்கினார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை முதல் மாநாட்டை என்ற அமைப்பை முதல் மாநாட்டை நீலகிரியில் நடத்தினார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் திராவிட மகாஜன சபை என்ற அமைப்புடைய முதல் மாநாட்டை எங்கே நடத்தினார் அப்படின்னா நீலகிரியில் நடத்தினார். இதெல்லாம் அயோத்திதாசரை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். அயோத்திதாசர் நடத்தினார் நீலகிரியில். ஆயிரத்தி எட்நூற்றி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு இலங்கை சென்று அவர் அங்கே பௌத்தம் பௌத்தத்தை தழுவினார் அயோத்திதாசர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் தான் இலங்கை போயிருக்காரு. அங்கே தான் பௌத்தத்தை தழுவியிருக்காரு. யாருன்னா ஹெச்எஸ் ஆல்காட் அவரின் விளைவாக தான் அயோத்திதாசர் பௌத்த மதத்தை தழுவியிருக்காரு. யாருடைய விளை யாருன்னா ஹெச்எஸ் ஆல்காட், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில். அப்புறம் சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை சென்னையில் அதுக்கப்புறமா நிறுவியிருக்காரு அதே வருஷத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு பைசா தமிழன் என்ற இதழை வாராந்திர பத்திரிகையாக தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு பைசா தமிழன் என்ற இதழை வாராந்த இதழாக இருந்திருக்கு, வாராந்திர இதழாக தான் இதுவரைக்கும் இருந்திருக்கு. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் தான் வாராந்திர பத்திரிகையாக தொடங்கியிருக்காரு அயோத்திதாசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் அவர் மறையும் வரை தொடர்ந்து வெளியிட்டிருக்காரு இந்த பத்திரிகையை. ஒரு பைசா தமிழங்கிற பத்திரிகையை அவர் மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு அதுவரை தொடர்ந்து வெளியிட்டிருக்காரு. ஐரோப்பிய மொழிகள் தவிர்த்து அச்சில் ஏறிய மொழிகளில் முதல் மொழி தமிழ் மொழிதான். ஐரோப்பிய மொழிகளை தவிர்த்து அச்சில் ஏறிய மொழிகளில் முதல் மொழி தமிழ் மொழிதான்.
ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு தம்பிரான் வணக்கம் எனும் தமிழ் புத்தகம் கோவாவில் வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டில் தம்பிரான் வணக்கம் எனும் தமிழ் புத்தகம் கோவாவில் வெளியிடப்பட்டது. இதுதான் வந்து முதல் புத்தகமாக இருக்கும். ஏன்னா தமிழ் மொழி தான் ஐரோப்பிய மொழிகளில் முதலில் அச்சேறிய மொழி தமிழ் மொழி. தம்பிபிரான் வழக் வணக்கம் என்னும் தமிழ் புத்தகம் தான் கோவாவில் வெளியிடப்பட்டது ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டில். ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதில் முழுமையான அச்சகம் சீகன் பால்கு என்பவரால் தரங்கம்பாடியில் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதில் முழுமையான அச்சகம் சீகன் பால்கு என்பவரால் தரங்கம்பாடியில் நிறுவப்பட்டது. நெக்ஸ்ட்டு உவே சாமிநாதர். இவர் வந்து பதிப்பித்த நூல்கள் சீவக சிந்தாமணி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில், பத்து பாட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது, சிலப்பதிகாரம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி இரண்டு, புறநானூறு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்கு, புறப்பொருள் வெண்பா மாலை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில், மணிமேகலை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஐஞ்சு ஐங்குறு நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று, பதிற்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு வெளியிடும் முயற்சி மேற்கொண்டார். பதிற்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கில் வெளியிடும் முயற்சியை மேற்கொண்டார். இதெல்லாம் வந்து அவர் பதிப்பித்த நூல்களும் இயரும். நெக்ஸ்ட், தென்னிந்திய மொழிகள் தனிப்பட்ட மொழி குடும்பத்தை சார்ந்தவை, அவை இந்தோ ஆரிய குடும்ப மொழிகளோடு தொடர்பில்லாதவை எனும் கோட்பாட்டை உருவாக்கினவர் எஃப் டபிள்யூ எல்லிஸ். அவருடைய காலம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொன்பது வரை. தென்னிந்திய மொழிகள் தனிப்பட்ட மொழி குடும்பத்தை சார்ந்தவை, சாரி அவை இந்தோ ஆரிய குடும்ப மொழிகளோடு தொடர்பில்லாதவை எனும் கோட்பாட்டை உருவாக்கினவர் எஃப் டபிள்யூ எல்லிஸ் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போது வரை. ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறு புனித ஜார்ஜ் கோட்டையில் கல்லூரியினை நிறுவினார். ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறில் புனித ஜார்ஜ் கோட்டையில் கல்லூரியை நிறுவியிருக்காரு. அப்புறம் ராபர்ட் கால்வெட் பற்றி இருந்துச்சு, அதை எழுதியிருக்கேன். ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று தான் ராபர்ட் கால்டுவெல்லுடைய காலம். திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீடு இலக்கியம் என்ற நூலை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் வெளியிட்டவர் யாருன்னா ராபர்ட் கால்டுவெல். திராவிட மொழிகளுக்கிடையே நெருக்கமான ஒப்புமை இருந்ததை இருப்பதை அப்படியான ஒப்புமை சமஸ்கிருதத்துடன் இல்லை, சமஸ்கிருதத்திலும் இல்லை என்பதையும் நிறுவினார் யாருன்னா ராபர்ட் கால்டுவெல். மேலும் தமிழின் தொன்மையை நிலைநாட்டியவர் யாருன்னா ராபர்ட் கால்டுவெல். நெக்ஸ்ட் ஆபிரகாம் பண்டிதர்.
ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வரை தமிழ் இசை வரலாறு குறித்த நூல்களை வெளியிட்டவர் யாருன்னா ஆபிரகாம் பண்டிதர். ஆபிரகாம் பண்டிதர் தான் தமிழ் இசை வரலாறு குறித்த நூல்களை வெளியிட்டிருக்காரு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது தான் அவருடைய காலமாக இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு திருவிக்கா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரை பரிதிமா கலைஞருடைய காலம். இது அவருடைய காலங்கள் மட்டும் நான் தனியாக எடுத்து எழுதினேன், ஏன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்குங்கிறனால. பரிதிமா கலைஞர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று வரை மதுரையில் பிறப்பு. மறைமலை அடிகள் வந்து மறைமலை அடிகள் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை அவருடைய காலம். சுப்பிரமணிய பாரதி அவருடைய காலம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை. பாரதிதாசன் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஒன்றில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை. அயோத்திதாசர் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு வரை. பெரியார் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை. இதெல்லாம் தான் இவர்கள் வாழ்ந்த காலங்களாக இருக்குது. இது நல்லா பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பரிதிமா கலைஞர். பரிதிமா கலைஞர் வந்து வி கே சூரியநாராயண சாஸ்திரி தான் அவருடைய பெயர். அவர் தான் தமிழ் மேலே ஈர்ப்புனால பரிதிமா கலைஞர்னு அவர் பேரை மாற்றிக்கிட்டாரு. இது நம்ம சின்ன கிளாஸில் படிச்சிருக்கோம். சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார். யாருன்னா பரிதிமா கலைஞர். சென்னை பல்கலைக்கழகம் தமிழை ஒரு வட்டார மொழி என அழைக்க கூடாதென முதல் முதலாக வாதாடினவர் யாருன்னா பரிதிமா கலைஞர் தான். சென்னை பல்கலைக்கழகம் வந்து தமிழை ஒரு வட்டார மொழின்னு சொல்லியிருக்கு, அப்படி அழைக்கக்கூடாது அப்படின்னு முதல் முதல்ல வாதிட்டவர் சொன்னவர் யாருன்னா பரிதிமா கலைஞர். பதினான்கு வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யாருன்னா பரிதிமா கலைஞர் தான். அவர் முப்பத்தி மூன்று வயதிலேயே இறந்துட்டாரு. நெக்ஸ்ட் மறைமலை அடிகள் தமிழ் மொழியியல் தூய்மைவாதத்தின் தந்தை என்றும் தனித்தமிழ் இயக்கத்தை தூய தமிழ் இயக்கம் உருவாக்கியவர் எனவும் கருதப்படுகிறவர் யார் அப்படின்னா மறைமலை அடிகள் தான். தமிழ் மொழியியல் தூய்மைவாதத்தின் தந்தை மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கம் தூய தமிழ் இயக்கம் உருவாக்கியவர் யாருன்னா மறைமலை அடிகள் ஆவார்.
சங்க இலக்கிய நூலான பட்டினப்பாலை முல்லைப்பாட்டு விளக்க உரை எழுதியுள்ளார். யார்? மறைமலை அடிகள். சங்க இலக்கிய நூலான பட்டினப்பாலை மு முல்லைப்பாட்டு அதற்கு விளக்க உரை எழுதியுள்ளார். அவர் சித்தாந்த தீபிகை தீபிகா எனும் பத்திரிகையில் பணிபுரிந்தார். மறைமலை அடிகள் சித்தாந்த தீபிகா என்னும் பத்திரிகையில் பணிபுரிஞ்சிருக்காரு. சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் தமிழாசிரியராக பண பல ஆண்டுகள் பணியாற்றினார். பிராமணர் அல்லாதோர் இயக்கத்தின் மீது பற்று கொண்டார். இவரின் ஆசிரியர்கள் பி சுந்தரனார், சோமசுந்தர நாயகர். இவங்க தான் மறைமலை அடிகளுடைய ஆசிரியர்கள். யாருன்னா பி சுந்தரனார், சோமசுந்தர நாயன் நாயகர். அப்புறம் தனித்தமிழ் இயக்கம். தூய தமிழ் வார்த்தை பயன்படுத்தவும் தமிழ் மொழியிலிருந்து சமஸ்கிருதம் அகற்றும் அகற்றவும் ஊக்குவித்தார். இவ்வியக்கம் தமிழ் பண்பாட்டின் மீது, குறிப்பாக தமிழ் மொழி இலக்கியம் மீது தாக்கம் ஏற்படுத்தியது. மறைமலை அடிகள் மகள் நீலாம்பிகை அம்மையார். இயற்பெயர் வேதாச்சலம். இது ஒரு டைம் குரூப் ஃபோரில் கொஷின் கேட்டிருக்காங்க. மறைமலை அடிகளுடைய மகள் பெயர் என்னன்னு குரூப் ஃபோரில் ஒரு டைம் டிஎன்பிஎஸ்சியில் கொஷின் வந்திருக்கு. ஆனால் இந்த லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், இதில் நல்லா பார்த்துக்கோங்க. மறைமலை அடிகள் மகள் நீலாம்பிகை அம்மையார், இயற்பெயர் வேதாச்சலம். மறைமலை அடிகளுடைய இயற்பெயர் வேதாச்சலம். தூய தமிழில் மறைமலை அடிகள் என மாற்றிக்கொண்டார். அவருடைய வேதாச்சலங்கிற பேரு தூய தமிழில் மறைமலை அடிகள்னு மாற்றிக்கொண்டார். அவருடைய ஞானசாகரம் எனும் பத்திரிகை அறிவு கடல் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அவருடைய வேதாச்சலங்கிற பேரை வந்து மறைமலை அடிகள் மாற்றிக்கொண்டது போலவே ஞானசாகரம் அப்படிங்கிற அவருடைய பத்திரிகையை அறிவு கடல் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இவரின் சமரச சன்மார்க்க சங்கம், யாரு? மறைமலை அடிகளுடைய சமரச சன்மார்க்க சங்கம் எனும் நிறுவனம் பொதுநிலை கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இவர் வந்து எல்லாமே பெயர் மாற்றியிருக்கார். தன்னுடைய பெயரை மாற்றிக்கிட்டாரு, பத்திரிக்கை பெயரை அறிவு கடல்னு மாற்றினாரு. அப்புறம் அவருடைய சமரச சன்மார்க்க சங்கத்தை பொதுநிலை கழகம் என பெயர் மாற்றம் செய்திருக்காரு. யாருன்னா மறைமலை அடிகள். தமிழ் சொற்கரு கருக்குள் தமிழ் சொற்களுக்குள் புகுத்துவிட்ட சமஸ்கிருத சொற்களுக்கு இணையான பொருள் தரக்கூடிய தமிழ் சொற்களஞ்சியங்களை களஞ்சிய அகராதி ஒன்றை நீலாம்பிகை தொகுத்தார். அதாவது தமிழ் சொற்களுக்குள்ளே புகுத்துவிட்ட சமஸ்கிருத சொற்களுக்கு இணையான பொருள் தரக்கூடிய தமிழ் சொற்களஞ்சிய அகராதிய ஒன்று தொகுத்திருக்காங்க. அது யாருன்னா மறைமலை அடிகளுடைய மகள் நீலாம்பிகை.
இது இம்பார்ட்டன்ட், இது நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தென்னிந்திய நல உரிமை சங்கம். தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பத் பதினாறு நவம்பர் இருபதில் தோற்றம் நீதி கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டிசம்பர் விக்டோரியா அரங்கம் பிராமணர் அல்லோ அல்லா பிராமணர் அல்லாதோர் அறிக்கையில் வெளியிட்டது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில். பத்திரிகைகள் எல்லாம் என்ன வச்சுருந்தாங்க நீதி கட்சி அப்படின்னா, நீதி கட்சினா தென்னிந்திய நல உரிமை சங்கம் தான் நீதி கட்சி. தமிழ் அப்படின்னு திராவிடன் அப்படிங்கிற தமிழில் ஒரு பத்திரிகை நடத்துனாங்க. ஆங்கிலத்தில் ஐன்ஸ்டீன், தெலுங்கில் வந்து ஆந்திர பிரகாசிகா, இதெல்லாம் வந்து நீதி கட்சி கட்சியினுடைய பத்திரிகைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடைபெற்றது. வெற்றி பெற்றது வந்து முதல் அமைச்சரவை சென்னையில் அமைப்பு வெற்றி பெற்றாங்க. முதல் அமைச்சரவை சென்னையில் அமைச்சாங்க நீதி கட்சி. நீதி கட்சியுடைய திட்டங்களும் செயல்பாடுகளும். சென்னை மாகாண சிஎம் ஏ சுப்பராயலு தான் இருந்தார் ஃபஸ்ட்டில். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீதி கட்சியின் சிஎம் யார், முதலமைச்சர் யாருன்னா ஏ சுப்பராயலு. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு இருபத்தி ஆறு அரசமை அப்போல்லாம் அரசமை அரசு வந்து அமைச்சிருக்காங்க நீதி கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை தொடர்ந்து ஆட்சி நீடித்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட பதினேழு வருஷங்கள் முப்பத்தி ஏழு வரை நீதி கட்சி தான் ஆட்சி நீடிச்சிருக்கு, நடத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தங்கும் விடுதிகள் உருவாக்கப்பட்டது நீதி கட்சியினால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தங்கும் விடுதிகள் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதன் முதலாக தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பு. தேர்தல் அரசியலில் முதல் முதல்ல பெண் பெண்கள் பங்கேற்றது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருஷத்துல தான், நீதி கட்சியின் ஆட்சியில தான். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். இருபத்தோரு வயசுல தான் பெண்கள் தேர்தல் அரசியலில் பங்கேற்றாங்க, இருபத்தோரு வயசுல அப்படின்னு சொல்லி சின்னதாக ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு முத்துலட்சுமி அம்மையார் இந்திய முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினராக ஆனது எப்போன்னா நீதி கட்சியில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில். இரண்டு வகுப்பு வாரி அரசாணைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினஞ்சில் இயற்றப்பட்டன. இரண்டு வகுப்பு வாரி அரசாணைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் பணியாளர் தேர்வு வாரியம் அமைக்கப்பட்டது. இதுவும் ஒரு டைம் குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில்.
ப தேர்வாள பணியாளர் தேர்வு வாரியம் நீதி கட்சி காலத்தில் அமைக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கொஷின் கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் தான் பணியாளர் தேர்வு வாரியம் டிஎன்பிஎஸ்சி அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பிரிட்டிஷ் இந்திய அரசு பொது பணியாளர் தேர்வாணையம் உருவானது. இது ரெண்டுலேயும் இருக்கிற டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பொதுவாக நீதி கட்சி மூலமாக பணியாளர் தேர்வு வாரியம் அமைக்கப்பட்டிருக்கு. அதே பாருங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பிரிட்டிஷ் இந்திய அரசு, இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பிரிட்டிஷ் இந்திய அரசு பொது பணியாளர் தேர்வாணையம் உருவாக்குனது எப்போன்னா இருபத்தி ஒன்பதில். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்து சமய அறநிலைய சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதுவும் இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு டைம் நல்லா கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்து சமய அறநிலைய சட்டம் கொண்டு வரப்பட்டது எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. இதெல்லாம் தான் நீதி கட்சியின் நீதி கட்சியில் தான் இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்புறம் பெரியார் ஈவேரா சுயமரியாதை இயக்கம் பிறப்பு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரை. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு தான் ஈரோடு பெரியார். பெற்றோர் வெங்கடப்பர் சின்னாத்தாயம்மாள். ஈரோட்டின் நகரசபை தலைவர் தலைவர் பதவி வகிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுகளில் உட்பட்ட பல பதவிகளை அவர் வகித்தார். வைக்கம் வீரர் என பாராட்டப்பட்டவர் ஈவேரா. தந்தை பெரியார் நினைவகம் வைக்கம்ல இருக்கு கேரளாவில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குடியரசு அப்படிங்கிற பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் தொடங்கியிருக்காரு. சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினோடனே குடியரசாக மாறிட்டாருன்னு சொல்லி சின்ன ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து. புரட்சிங்கிற இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் பத்திரிகை. விடுதலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, ரீவோல்டுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, பகுத்தறிவு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு போன்ற பல செய்தித்தாள்களை இதழ்களையும் தொடங்கினார். இதெல்லாம் செய்தித்தாள்கள் இதழ்கள் தான். பெரியார் தொடங்கின செய்தித்தாள்களும் இதழ்களும் அதனுடைய ஆண்டுகளும் தொடங்கப்பட்ட ஆண்டுகளும் தான் இங்கே கொடுத்துருக்கேன். இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். குடியரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து, புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று, விடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, ரிவோல்ட் ரீவோல்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, பகுத்தறிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு போன்ற பல செய்தித்தாள்களையும் இதழ்களையும் தொடங்கினார். யார்னா பெரியார்.
அப்புறம் சுயமரியாதை இயக்கத்தின் அதிகார அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் எது அப்படின்னு கேட்டால் அது குடியரசு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் சுயமரியாதை இயக்கமும் தொ தொடங்கினார், குடியரசுங்கிற பத்திரிகையும் தொடங்கினார். அதனால தான் சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் எது அப்படின்னா குடியரசு தான். சித்திரபுத்திரன் எனும் பு புலமை பெயரில் கட்டுரை எழுதினார். யாருன்னா தந்தை பெரியார். பௌத்த சமய முன்னோடி, தென்னிந்தியாவின் முதல் பொதுவுடைமைவாதி வாதியுமான சிங்காரவேலருடன் நெருங்கிய உறவு கொண்டிருந்தார் பெரியார். பௌத்த சமய முன்னோடி, தென்னிந்தியாவின் முதல் பொதுவுடைமைவாதியான சிங்காரவேலருடன் நெருங்கிய உறவு கொண்டிருந்தார் பெரியார். பி ஆர் அம்பேத்கர் எழுதிய ஜாதி ஒழிப்பு எனும் நூலை வெளிவந்தவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் தமிழில் பதிப்பித்தார். யாருன்னா பெரியார் தான். பி ஆர் அம்பேத்கர் எழுதிய ஜாதி ஒழிப்பு எனும் நூலை வந்து பி ஆர் அம்பேத்கர் எழுதினது இந்த நூல். இந்த நூலை அது வெளிவந்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேயே தமிழில் பதிப்பித்தார். யாருன்னா பெரியார். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. பி ஆர் அம்பேத்கர் அவரின் ஒடுக்கப்பட்ட மக்களின் தொகுதி கோரிக்கைகள் பெரியாரும் ஆதரிச்சிருக்காரு. பி ஆர் அம்பேத்கர் அவரின் ஒடுக்கப்பட்ட மக்களின் தொகுதி கோரிக்கைகளை பெரியாரும் ஆதரித்தார். இந்தி எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒன்பது வரை நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் திராவிட கழகம் திமுக என புதுப்பெயர் சூட்டப்பட்டது. திராவிட கழகம் அப்படிங்கிற புதுப்பெயர் சூட்டப்பட்ட ஆண்டு திமுகன்னு திகா திகா திராவிட கழகம் என புதுப்பெயர் சூட்டப்பட்டது நீதி கட்சிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல. நீதி கட்சி சுயமரியாதை இயக்கமும் இணைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் நீதி கட்சியும் சுயமரியாதை இயக்கமும் இணைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ஐம்பத்தி நாலுல சென்னை மாநில முதலமைச்சராக ராஜாஜி அவர்கள் தான் இருந்திருக்காரு. இவர் தன் தொண்ணூற்றி நான்கு வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இயற்கை எய்தினார். உடல் வந்து பெரியார் திடலில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தமிழ்நாடு இந்து வாரிசு சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தமிழ்நாடு இந்து வாரிசு சட்டம் சாரி தமிழ்நாடு இந்து உரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தமிழ்நாடு இந்து உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்புறம் பெண்கள் இயக்கங்கள், தமிழ்நாடு இந்திய பெண்கள் சங்கம், அகில இந்திய பெண்கள் மாநாடு, அப்புறம் ஆல் இண்டியா உமன்ஸ் கான்ஃபரன்ஸ் நடந்திருக்கு ஏஎல்டபிள்யூசியில். அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது Annie Besant, Dorothy Rajasatha, Margaret Cousins ஆகியோரால் சென்னை அடையாறில் தொடங்கப்பட்டது தான் அகில இந்திய பெண்கள் அகில இந்திய பெண்கள் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் அகில இந்திய பெண்கள் மாநாடு நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் அகில இந்திய மாநா பெண்கள் மாநாடு நிறுவிய தே தேவதாசி முறை ஒழிப்பு முறையில் முதலிடம் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் தான் வகிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் அகில இந்திய பெண்கள் மாநாடு நிறுவியது நிறுவியது தேவதாசி முறை ஒழிப்பு முறையில் நிறுவிய ஆண்டு வந்து இருபத்தி ஏழு தான். தேவதாசி முறை ஒழிப்பில் முதலிடம் வகித்தவர் யாருன்னா டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் தான். நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மதராஸ் தேவதாசி சட்டம் இயற்றப்பட்டது. கோவிலில் பெண்களை அர்ப்பணிப்பதை தடுக்கிறதுக்காக தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. மதராஸ் தேவதாசி சட்டம் இயற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது தேவதாசி தடுப்பு எனும் மசோதா அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. மீறுவோருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்தாங்க, கொடுக்கப்படும் சொல்லி சொன்னாங்க. இம்மசோதா சட்டமாக மாற பதினைந்து ஆண்டுகள் காத்திருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தேவதாசி தடுப்பு எனும் மசோதா அறிமுகம் செய்தாங்க. ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை அதை மீறுவோர்களுக்கு. இம்மசோதா சட்டமாக மாற பதினைந்து ஆண்டுகள் காத்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சென்னை சட்டமன்றம் முத்துலட்சுமி அம்மையார் இந்து கோவிலுக்குள் பெண்கள் அர்ப்பணிப்பு தடுப்பு எனும் மசோதாவை அறிமுகம் செய்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஸ்டூடெண்ட், இதோட இந்த லெசன் ஃபுல்லாக முக்கியமான குறிப்புகள் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம் முடிஞ்ச வரைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.